அறுபத்தி மூணு நாயன்மார்களில் சுந்தரர் முதலாவதாக திருநீலகண்டத்து குயவ நாயனாரை பற்றி தான் சொல்கிறாங்க. இந்த திரு திருநீலகண்ட நாயனார் வந்து சிதம்பரத்தில் பிறந்தார். குயவர் தொழில் செய்து தன் வாழ்க்கையை நடத்தி வந்தார். தினமும் மண்பாண்டங்கள் செய்யும்போது முதலாவதாக வந்து ஒரு திருவோட்டனை செய்வார். அவரை நாடி அந்த காலத்தில் வந்த அடியவர்களுக்கு பக்தியோட திருவோடுகளை அவங்களுக்கு கொடுத்து வந்தார். திருநீலகண்ட நாயனார் இறைவன் ஈசன் மீது மிகுந்த ஆழ்ந்த பக்தி கொண்டிருந்தார். அதே நேரம் அவர் ஒரு பெண்ணோட ஒரு தொடர்பில் இருந்ததை அவருடைய மனைவிக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால் கோபம் கொண்ட அவங்களோட மனைவி ஒரே வார்த்தையில், நீர் எம்மை தீண்டுவாராகில் திருநீலகண்டர்னு சொல்லிட்டாங்க. அந்த அம்மா சொன்னதுக்கப்புறம் அவர் தன்னுடைய மனைவியை வாழ்நாள் முழுவதும் தொடவே இல்லை. அந்த வாக்கை காப்பாற்றினார். அவரும் சொன்னார், இறைவன் ஈசன் மேல ஆணையா உன்னை நான் தீண்ட மாட்டேன்னு சொன்னார். அந்த வாக்குப்படி இறுதி காலம் வரைக்கும் அந்த அம்மாவை அவர் தீண்டவே இல்லை. அப்போ ஒரு நாள் இறைவன் ஈசன் வந்து இவருடைய புகழ் உலகத்துக்கு தெரியணும்னு ஒரு திருவிளையாடல் செய்யணுங்கிற முடிவுக்கு வந்தார். ஈசன் ஒரு சிவனடியார் ரூபத்தில் இவரை வந்து சந்திக்கிறாரு. அப்போ இறைவன் ஈசன் அந்த சிவனடியார் ரூபத்தில் வந்திருக்கிற இறைவன் ஈசன் தன்னுடைய கையிலிருந்து ஒரு திருவோடை எடுக்கிறார். எப்பா நீலகண்டா, இந்த திருவோடு வந்து ரொம்ப மதிப்பு மிக்கது, பல அற்புதங்களை கொண்டது, இதோடைய ரகசியம் இன்னும் ரொம்ப இருக்குது, இதை நீ வந்து பாதுகாப்பாக வச்சிரு, நான் சில சிவத்தலங்களுக்கு ஃபுல்லாக யாத்திரை போயிட்டு திரும்ப வரும்போது உங்ககிட்ட இதை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. சரிங்கய்யா, நிச்சயமாக நான் அந்த திருவோட்டை மிகுந்த பக்தியோடு பாதுகாக்கிறேன், நீங்கள் நம்பிக்கையோடு போயிட்டு வாங்க அப்படின்னு திரு நீலகண்டர் அதை வந்து ஒரு மரப்பெட்டிக்குள்ளே மிகவும் பாதுகாப்பாக வைக்கிறார். சில காலம் போகுது. சிவனடியாரும் திருத்தல யாத்திரெல்லாம் முடிச்சுட்டு நீலகண்டரை பார்க்க வராரு. என்னப்பா திருநீலகண்டா, நான் கொடுத்த திருவோட்டை எடுப்பா, நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக ஐயா, நிச்சயமா அப்படின்னு சொல்லிட்டு திருவோடை எடுக்க போகிறாரு. திருவோட்டை வச்ச மரப்பெட்டியில் பார்த்தா திருவோடு இல்லை, காணாமல் போயிடுச்சு. ஏன்னா ஈசன் தான் திருவிளையாடல் பண்ணணும்னு நினச்சிட்டாரே, அது காணாமல் போயிடுச்சு. உடனே நீலகண்டர் பதற்றத்தோடையும் பயத்தோடையும் கண்கள் கலங்க அப்படியே நடுங்கி வந்து சிவனடியாருடைய பாதங்களில் விழுந்த, ஐயா, நான் உங்களுடைய திருவோடை வச்சிருந்த இடத்துல இப்போ அந்த திருவோடு இல்லை, காணாமல் போயிருச்சுன்னு கண்ணீர் விட்டு சொல்கிறாரு. ஆனால் ஈசன் வந்து, இல்லைப்பா, நான் நம்ப மாட்டேன், நீ வந்து என்னுடைய திருவோடுடைய திருவோடுடைய மகத்துவம் நான் சொன்னதை நீ வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை திருடி வச்சுட்ட, நான் உன்னுடைய பேச்சை நம்ப மாட்டேன், வா ஊர் மக்கள் முன்னால் போகலான்னு அவருடையும் அவர் மனைவியும் கூட்டிகிட்டு போயிட்டார். அப்போ ஊர் மக்கள் எல்லாரும் சி சிவனடியார் சொல்கிறத ஏற்றுக்கலாம். ஏன்னா திருநீலகண்டர் வந்து உயர்ந்த பண்பு உள்ளவர், ஒழுக்கமானவர், நேர்மையாக வாழ்கிறாருன்னு ஊர் மக்கள் அனைவரும் சிவபக்தி கொண்டவருங்க. அவர் அவர் இப்படி செஞ்சிருக்க வாய்ப்பே இல்லைன்னு மக்கள் எல்லோரும் திருநீலகண்டரை பற்றி சிவனடியார்கிட்ட அந்த அளவுக்கு உயர்வாக சொல்கிறாங்க. அப்படியா, அப்போ இவர் திருடலைன்னா ஒருவேளை அந்த குளத்துக்குள்ளே முங்கி எழுந்து வெளியே வந்து என்கிட்ட வந்து நான் இந்த உங்கள் திருவோட திருடலைன்னு சொல்ல சொல்லுங்க, நான் நம்புகிறேன் அப்படின்ட்டார். சரின்னு ஒத்துக்கிட்ட திருநீலகண்டரும் அவருடைய மனைவியும் சேர்ந்து போகிறாங்க குளத்துக்கு பக்கத்து வரைக்கும். அப்போ சிவனடியார் என்ன சொல்கிறாருன்னா, உன்னுடைய மனைவியுடைய கரங்களை நீ பிடிச்சிக்கிட்டு தான் நீரில் முங்கணும், அதுக்கடுத்து வெளியில் வந்து நீ வந்து அந்த திருவோடை எடுக்கலைன்னு என்கிட்ட சொல்லு, நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ தான் neelakandar என்ன சொல்கிறாருன்னா, ஐயா நான் அது பண்ண முடியாதையா, என்னுடைய மனைவியுடைய கரங்களை பிடிச்சிட்டு நான் உள்ளே இறங்கி ஏற முடியாதுங்கார். ஏன்னா மனைவியை தீண்ட மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காருல, பிறகு எப்படி மனைவியுடைய கரங்களை பிடித்து கொண்டு நீரில் முங்கி வெளியே வர முடியும்? அப்போது ஊர் மக்கள் எல்லாரும் என்னப்பா மனைவியுடைய கரங்களை பிடிக்க ஏன் இவ்வளோ வெக்கப்படுற, ஏன் இவ்வளோ யோசிக்கிறேன்னு சொல்கிறப்ப கூட திருநீலகண்டர் அப்போ தான் ஒரு உண்மையை வெளியே சொல்கிறார். இந்த மாதிரி சில வருடங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவத்தினால இனி நான் உன்னை தீண்ட மாட்டேங்கிற வாக்கை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அதை தெரிஞ்சுக்கிட்ட மக்களும் சிவனடியார்களும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அடியார் அப்பமும் விடலை, ஒரு குச்சியை கொடுத்து ஒரு பக்கம் நீ பிடிச்சிக்கோ, ஒரு பக்கம் உன் மனைவி பிடிச்சிக்கிடட்டும், ரெண்டு பேரும் குளத்தில் இறங்கி வெளியில் வாங்க, வந்து என்கிட்ட எடுக்கலைன்னு சொல்லுங்கள், நான் நம்புகிறோம் அப்படின்றாங்க. அதுபடியே ரெண்டு பேரும் குச்சியுடைய ஒரு புறம் நீலகண்டரும் மறுபுறம் அவருடைய மனைவியும் பிடிச்சிக்கிட்டு குளத்துல இறங்கிட்டாங்க. இறங்கும்போது முதியவர்கள் அவங்க. ஆனால் அந்த தண்ணியிலேருந்து வெளியே வரும்போது எப்போ அந்த காலத்தில் மனைவிக்கு சத்தியம் செஞ்சு கொடுத்தார்ல, இனிமேல் உன்னை தீண்ட மாட்டேன்னு, அப்போ என்ன வயசு என்ன இளமையில் இருந்தாரோ அதே இளமையோட வெளியில் வந்தார். அதுதான் அற்புதம். அதே நேரத்தில் இறைவன் ஈசன், சிவனடியார் ஈசனாக மாறி அம்பாலோடையும் தோன்றினார், காட்சி கொடுக்காரு. அப்போ சொல்கிறாரு, நீ வந்து என் மேல் கொண்ட சத்தியத்தின்பால் வந்து உன் வாழ்வனைத்தும் இளமை காலம் முழுக்க முதுமை காலம் அடையும் வரைக்கும் வந்து நீ அதை கடைபிடிச்சிட்டு வந்திருக்க, உன்னுடைய பக்தி என்னை மெய்சிலிருக்க வச்சிருச்சு, அதனால் வந்து உனக்கு மீண்டும் அந்த இளமையை நான் கொடுக்குறேன், இந்த இளமை காலத்தை நல்லபடியாக வாழ்ந்துட்டு உன்னுடைய பக்தியோடைய மீண்டும் என்னுடைய பாதங்களை உன் காலம் முடியும் போது வந்தடைவாய் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசி வழங்கிறாரு. திருநீலகண்டருடைய வாழ்க்கை நமக்கெல்லாம் ஒரு மிக சிறந்த ஒரு பாடமாக அமைஞ்சிருக்கு. அவருடைய குருபூஜை இன்றளவும் வந்து தை மாதம் விசாக நட்சத்திரத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. மகிழ்ச்சி.